வணக்கம், நம்ம சென்னை ப்ராப்பர்ட்டி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம சிஎம்டிஏ அண்ட் ரெரா அப்ரூவ்டில் அதுவும் 90% வரைக்கும் வந்து பேங்க் லோன் தரக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் லேஅவுட் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இது நேத்தி தான் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து ப்ரீ லான்ச்சிங் ஃபேஸில் வந்து அமௌண்ட் வந்து ரொம்பவே வந்து கம்மியாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு அவுட்டர் ரிங் ரோடே வந்து பக்கத்தில் தெரியுது பாருங்கள். ஜஸ்ட் ஒரு 500 மீட்டரில் outer ring road, Tambaram railway station, San academy ஸ்கூல்னு ஏகப்பட்டது இருக்குது. 48 லட்சத்தில் உங்களுக்கு வந்து ஒரு வீடே வந்து தாம்பரத்தில் கிடைக்குதுன்னு சொன்னால் நம்ப முடியுதா? கண்டிப்பாக நம்ப முடியுங்க. நீங்கள் சைட்டுக்கு வாங்க. ஏன்னா 800 to 2400 square feet வரைக்கும் வந்து லேண்ட் நம்மளுக்கு வந்து அவைலபிள் இருக்குது. நார்த், சவுத், ஈஸ்ட் ஃபேஸிங்கில் எல்லாமே அவைலபிள் இருக்குது. 30 ஃபீட்லேயும் சைட் இருக்குது, 24 ஃபீட்லேயும் சைட் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டே வந்தீங்கன்னா நீங்கள் 30 ஃபீட்டில் உள்ள ப்ராஜெக்ட்ஸில் உள்ள பிளாட் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். கொஞ்சம் லேட்டாக வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்மளுக்கு வந்து அந்த லேஅவுட் இல்லை அப்படின்னா நம்மளுக்கு 24 ஃபீட்டில் தான் வந்து நம்மளுக்கு இருக்கும். ஸோ இப்போ வந்து கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து 3599 வந்து கோட் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இமீடியட்டாக டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து பாருங்கள். ஃபுல்லி ரெசிடென்ஷியலான ஏரியாவில் இருக்கக்கூடிய லே அவுட்டு தான் இது. அண்ட் ப்ரீ லான்ச்சிங் ஃபேஸை வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. Thanks for வாட்சிங். இம்மீடியட்லி காண்டாக்ட் நம்ம சென்னை.